நந்து விஷ்ணு, நம்ம பாக்ஸை ஓப்பன் பண்ணிடலாமா? என்ன இருக்குன்னு சப்ஸ்கிரைபர்களுக்கும் காமிப்போமா?
பண்ணிடலாம்.
ம்.
Welcome to Sri Akshaya Nivasam. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அப்பாவுக்கு வந்து ஒரு ஃபுட் மசாஜர் வாங்கணும். அது எப்படி இருக்குன்ட்டு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு, அதுக்கப்புறம் ஷேர் பண்ணுறதுக்கு தான் சொல்லியிருக்கேன். அதோட இது டயபெட்டிஸுக்கெல்லாம் அவங்களுக்கு அந்த பேஷண்ட்ஸ்க்கெல்லாம் இது ரொம்ப உதவியாக இருக்கும். அப்பாவுக்கு வந்து ரொம்ப நாளாகவே கால் வலி இருந்துச்சா, இது வந்து நாங்கள் வாங்கினோன்னே
கால் பாதம் வந்து அப்பாவுக்கு மரத்து போயிடுது அப்படின்னாரு.
ஆமாம், மரத்து போயிடுது.
ஆ.
அந்த மாதிரி பிரச்சனை வராதனால தான் இதை வாங்கினோம். இது சூப்பராக இருக்குது. அதோட இது வந்து பெய்ட் ப்ரமோஷன்லாம் இல்லை, இது நல்லா இருக்கிறதுனால தான் நாங்கள் காமிக்கிறோம்.
அப்பா மாதிரி உள்ளவங்களுக்கு யூஸ்ஃபுல் ஆகும்னு சொல்லி ஷேர் பண்ணுறோம் இல்லையா?
ஆமாம்.
நம்ம இது பெய்டு ப்ரமோஷன் கிடையாது.
ம்
இது வந்து டயபெட்டிக் உள்ளவங்க அந்த கால் பாதம் வந்து ரொம்ப மரத்து போய் கஷ்டப்படுறவங்களுக்காக இப்படி ஒரு மிஷின் வந்து நம்ம இது காசும் ரேட்டும் கம்மி.
ம்
என்ன ரேட் வாங்கினோம் நம்ம?
4419 ருபீஸ்க்கு வாங்கினோம்.
ஆ
அதோட இது பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஆ சரி, அது அம்மா வரணுமா?
ஆமான்னு நினைக்கிறேன்.
இரு, வெளியில் எடுத்துட்டு ஆன் பண்ணுற வீடியோவை. இரு. ஆ ஆ உட்காந்துக்கோ.
கீழே உட்காந்துக்கிறேன்.
ஆ, இது என்ன கொடுத்துருக்காங்க? சின்னதாக அட்டை.
இது வந்து Warranty card.
ம்.
இது பின்னாடி நம்பர் இருக்கும்.
ஆ.
இது ஏதாச்சும் பிரச்சனைனா இதில் ஃபோன் பண்ணி நம்ம வாரண்டி வந்து கிளைம் பண்ணிக்கலாம்.
ஓ.
அதுக்கப்புறம் இது வந்து கேட்லாக் எப்படி யூஸ் பண்ணுறதுன்ட்டு.
ஆ ஆ சூப்பராக இருக்குண்ணே.
ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி படித்து பார்த்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ ஆ அப்பாவுக்கும் அப்படியே காலில் வச்சு நம்ம இது பண்ணி காமிச்சிடலாமா? மிஷினை மாத்திரம் எடுத்துகிட்டு போவோமா மேலே?
பண்ணிடலாம்.
அப்பா டிவி பார்த்துட்ருக்குறாங்க.
ஓகே.
மேல் வீட்டுக்கு கொண்டு போய் அப்பாவே போட்டு காமிச்சா அப்பா சொல்லுவார்ல அவருக்கு எப்படி ஃபீல் எப்படி இருக்குன்னு சொல்லி.
ம் ம்
ஆ சரி வா, அப்போ மேல் வீட்டுக்கு போகலாம்.
ஆன் பண்ணி இப்போ என்ன பண்ணணும்?
இல்லை இருங்க, நந்து உங்களுக்கு அதை செட் பண்ணி கொடுக்கும்.
அதை போடுவீங்க.
அது உங்களுக்கு காலுக்கு இப்போது அந்த மிஷினில் நீங்கள் கால் வச்சு அது ரொட்டேட் ஆகும்போது உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கால் உங்களுக்கு மரத்து போகுதுன்னு சொன்னீங்கல்ல, இதை நீங்கள் ட்ரெட்மில்லில் ஓடும்போது உங்களுக்கு கால் அந்த தோல் பொத்து போச்சுல்ல, அதனால உங்களுக்கு நடக்கிறதுக்கு கஷ்டமாக இருந்ததுல்ல.
ஆமாம்.
இப்போ இந்த மிஷினில் இங்கே ஆன் பண்ணிட்டேன்.
அந்த ஆன்
இப்போ இந்த மிஷினில் மசாஜ் பண்ணும்போது எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள்.
தள்ளு தள்ளு தள்ளு.
அது நிறைய பேருக்கு நம்மளை மாதிரி உள்ளவங்களுக்கு யூஸ் ஆகும்ல.
ஆன் பண்ணுறேன்.
ம்.
இது வந்து ஆட்டோ ப்ரெஷர் 1.
ஆ
இது வந்து கொஞ்சம் ஸ்லோவாக பண்ணும்.
ஆ
இந்த டோ பக்கம் மட்டும் பண்ணும்.
இரு, நான் அதை கொஞ்சம் க்ளோஸாக காமிக்கிறேன் எப்படி அது வேலை செய்யுதுன்னு.
இது ப்ரெஷர் 1. கீழே வந்து வீல் இருக்கும்.
ம்.
அந்த வீலு சுற்ற சுற்ற அந்த ஆர்க்கு பக்கம் வந்து அது நல்லா ஸ்பாஞ்சி ஆகும். அதுக்கப்புறம் இந்த டோ பக்கம்லாம் இது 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 பண்ணும், மசாஜ் பண்ணும்.
ஆ ஆ நல்லா மசாஜ் மாதிரி கொடுக்கும்.
இது இப்போ போடுறது வந்து ப்ரெஷர் 2.
ஆ.
இதுவும் அதே மாதிரி தான். இது கொஞ்சம் ஸ்பீடாக பண்ணும்.
ம் ம்.
கொஞ்சம் இப்போ எல்லா பக்கமும் காவாசி.
ஆனால் அடியில் பாதத்தில் எப்படி இருக்குது, எப்படி இருக்கும் அந்த?
பாதத்தில் வந்து அது வந்து ஒவ்வொரு மோட் இருக்கும்.
ஆ.
அது டைரக்ஷன் வந்து மாற மாற இப்போ 5 மினிட்ஸ் இல்லைன்னா 3 மினிட்ஸுக்கு ஒரு தடவை வந்து டைரக்ஷன் மாறிட்டே இருக்கும்.
ம் ம். இப்போ உங்களுக்கு எப்படி இருக்குங்க இது ஓடும்போது? காலில் எப்படி,
இப்போ கால் முன்னாடி வைங்கப்பா.
காலில் இந்த மாதிரி ப்ரெஸ் ஆகும்போது எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு.
மொதல் ரொம்ப ரஃப்பாக இருந்த மாதிரி கால் அப்படி இருக்குதா, இல்லை இப்போ நல்லா கொஞ்சம் அப்படியே மெதுவாகுதா?
ஃப்ரீயாக இருக்குது, ஃப்ரீயாக இருக்குது.
ஃப்ரீயாக இருக்குன்னு
இது ப்ரெஷர் 4. இது பண்ணும்போது எல்லா பக்கமும் நம்ம கவர் பண்ண முடியும்.
கவர் பண்ண முடியும்.
3 மினிட்ஸுக்கு ஒரு தடவை இது வந்து மாறிட்டே இருக்கும்.
ரொம்ப நடக்க கஷ்டப்படுறதுக்கு இந்த மாதிரி மசாஜர் வாங்கிட்டால் நல்லாயிருக்கும். என்ன?
ஆமாம். இப்போ வந்து கஸ்டமில் வந்து நம்ம வந்து டோ வந்து மாற்றிக்கலாம்.
ஆ. ம்
இப்போ போட்டிருக்கிறது வந்து டோ, இந்த பக்கம் மட்டும் நல்லா மசாஜ் பண்ணும்.
ம் ம். அது எப்படி இந்த மாதிரி பிடிச்சி விடுதுன்னு அழகா.
அதுக்கப்புறம் ஆர்க்குனா இந்த காலோட அடிப்பகுதி நடுவில் இருக்கிறது தான்.
ஆ ஆ
அந்த ஆர்க்கு பக்கம் கீழே இங்கெல்லாம் ஸ்லோவாயிரும். அங்கே கீழே ரோலர் வந்து ஸ்பின் ஆகிட்டே இருக்கும்.
ஆ ஆ. ம்
இப்போ பண்ணுறது வந்து சோல். சோல்னால் பாதம்.
ம். ஒவ்வொரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க என்ன?
இந்த பாதம் பக்கம் பிடிச்சி விடும்.
ம் ம். அப்போ
இதோட இது மேனுவலும் இருக்குது.
ஆ
மேனுவலில் போட்டால் அது வந்து வேறு, அது வந்து எல்லா பக்கமும்
ஆ. ஒவ்வொரு ஸ்டெப்பாக சுற்றி சுற்றி வருது என்ன? கரெக்டாக.
ஒவ்வொரு ஸ்டெப்பாக மேனுவலாக எல்லா பக்கமும் வரும்.
ம்
இது வந்து நம்ம ஸ்பீடும் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணால் அது இன்னும் ஸ்பீடாகிட்டே இருக்கும்.
ம் ம் ம். சரி.
ஸ்பீடு கம்மி பண்ணால் ஸ்லோவாக மெதுவாக பண்ணிவிடும்.
ம்.
அதுக்கப்புறம் டைரக்ஷன் இருக்குது. மேலே பண்ணுறதுனா மேலே பண்ணிக்கலாம். அதாவது மேலே பண்ணுறதுனா இந்த பக்கம் பண்ணும்.
ஆ.
இப்போ கீழேனா மேலே பண்ணுறதுனா இப்படி பண்ணும்.
ம் ம்.
கீழேனா அது வந்து இப்படி பண்ணும். இந்தா இப்படி பண்ணு.
ஆ, மாற்றி மாற்றி ரொட்டேட் ஆகுது.
கீழேனா இப்படி, மேலேனா இப்படி.
ம் ம்.
இந்த இதுக்கு ஆக மாட்டேங்குது.
அதை நீங்கள் காலை முன்னாடி வைங்க.
கால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் உள்ளே இது பண்ணி வைங்க. மிஷின் பக்கத்தில் அப்பா பக்கத்தில் நட்டி வை நந்து.
காலை முன்னாடி.
நந்து விஷ்ணு, அப்பா பக்கத்தில் நட்டி வை.
ஈஸியாக எங்கேயும் கொண்டுட்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும் என்ன?
இந்த பாதத்துக்கு வேணும்னா இந்த சோல்ன்ட்டு இருக்கும், அது பண்ணலாம்.
வெயிட்லெஸ் தான். ம். ஆ ஆ.
இல்லைன்னா ப்ரெஷர் ஃபோர் போட்டுக்கலாம்.
ம்.
இது வந்து எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும்.
யூஸ் ஆகும்.
பிளட் சர்க்குலேஷனும் நல்லாயிருக்கும்.
ம்.
அப்பா.
இது டெய்லி ஒரு 15 மினிட்ஸ் காலையிலையும் சாயங்காலமும் பண்ணால் போதும் என்ன?
ஆமாம்.
ம்.
ஆனால் சின்ன பசங்க கால் வலிச்சா மட்டும் பண்ணிக்கலாம்.
ஆ ஆ. பெரியவங்க அது இப்போ சுகர் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பண்ணுறது ரொம்ப நல்லது என்ன?
ஆமாம், இது இங்கே கால்ஃபுக்கும் பண்ணலாம்.
ம்.
ஆனால் அது வந்து குட்டி காலாக இருந்தால் தான் அது இதாகும்.
ம் ம்.
இதில் வந்து பெரிய காலாக இருந்தால் அது வந்து ரொம்ப வலிக்கும், அப்படியே ரொம்ப இறுக்கி பிடிச்சி விடும்.
ம். பிடிச்ச மாதிரி இருக்கும்.
ம்.
ம். உங்களுக்கு இப்போ ஃப்ரீயாக இருக்காங்க அது கால் அது பண்ணவும்.
கால்னா கால்.
ஆமாம்.
சரி நந்து.
Thank you guys. எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.